Aadu Jeevitham excellent film. ரொம்ப அழகாக விடாமுயற்சியோட பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்தோட உழைப்பு, எல்லாரும் ஒரு டீமாக எக்ஸலண்ட்டாக அவ்வளோ ஹார்ட் ஒர்க், அவ்வளோ ஸ்ட்ரெயின், அவ்வளோ எஃபர்ட் இந்த ஃபிலிம் பார்த்தா நமக்கு புரியும். எப்படி தான் எடுத்திருக்காங்க நமக்கு தெரிய மாட்டேங்குது. இது ஒரு பெரிய ஒரு மிஸ்டீரியஸான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. படம் பார்த்ததப்புறம் நிறைய விஷயங்கள் நமக்கு தோணும், எப்படி தான் இவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எப்படி தான் இவங்க எடுத்திருப்பாங்க. அந்த ஹார்ஷ் சர்க்கம்ஸ்டன்சஸில், அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளுக்கு கூட அது தாங்கிக்கிட்டு அதை ஒன்றும் இல்லை, அந்த வெறி தான் நம்ம இந்த படத்தை எடுக்கணும்னு அந்த வெறி, நல்லபடியாக இதை எடுக்கணும், அது ஜனங்கள்கிட்ட போய் சேர்க்கணும், அந்த வெறி தான் ஒவ்வொருத்தர்கிட்ட, ப்ரொடக்ஷனிலேருந்து டைரக்டர்லேருந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட், prithviraj சாராக இருக்கட்டும், இந்த ஹக்கீம் Gokula இருக்கட்டும், இன்னொருத்தர் ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார் அவராக இருக்கட்டும், ஒரு ஆஃப்ரிக்கன் ஒரு ஆர்டிஸ்ட், ஹாலிவுட் Artist இருக்கு.
Gokul. Hollywood artist.
Oh, what beautiful location, what beautiful cinematography, மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே. இந்த படம் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய ஒரு படம். கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். It's an experience. எவ்வளவோ விதங்களான படங்கள் நமக்கு வருது, பட் அதிலிருந்து சில படங்கள் are very classic films which should be seen in the theatre, which should be enjoyed and which should be seen. எப்போவுமே ஒரு காமெடி அதே விஷயங்கள் பார்க்காம, வயலன்ஸ் அது இது ரெகுலர் ஃபிலிம்ஸ் எல்லாம், there are some films which we should see. So in that category I think Aadu Jeevitham is coming. Very classic film, very legendary film. என்ன மீனிங் அது, ஒரு சூப்பர் மீனிங். நம்ம நடந்துகிட்டே இருந்தால் நம்ம உயிரோடு இருப்போமா? அது வந்து எல்லா லைஃபோட எல்லா விஷயத்துலையும் மேட்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சோம்பேறித்தனமாக இல்லை அலட்சியமாக ஒரு இடத்துல உட்கார்ந்தோம்னா, இல்லை ஃபுல் ஸ்டாப் ஆயிட்டோம்னா ஃபுல் ஸ்டாப் தான். We should keep on moving. That is life. We should keep on traveling. We should keep on walking. It's good for you, it's good for your heart, it's good for your body, not only physically but in the film also. அந்த ஒரு லைன் ரொம்ப இன்ஸ்பைரிங்கான லைனாக இருக்குது. ஸோ வெரி குட் ஃபிலிம், எல்லாரும் பாருங்கள். இந்த ஃபிலிம்க்கு நிச்சயமாக இவங்க பண்ணுற எல்லா உழைப்புக்கு கண்டிப்பாக எல்லா அவார்டு இந்த வருஷத்தோட, வரப்போகிற வருஷத்தோட எல்லா அவார்டும் இந்த படத்துக்கு வந்து சேரணும். ஏன்னா இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த கஷ்டம் வீணாக போகக்கூடாது. கண்டிப்பாக இது எல்லா அவார்டுக்கும் அனுப்புங்க சார், ஆஸ்கர் வரைக்கும் அனுப்புங்க சார்.
கண்டிப்பாக ஆஸ்கருக்கு போக வேண்டிய ஒரு படம் இது. அங்கேயும் பார்க்கட்டுமே நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், எப்படி எப்படி சினிமா நம்ம எடுத்துக்கிறோன்னு. ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த படம் நீங்கள் நிச்சயமாக அனுப்புங்க சார், அனுப்புவீங்க, அவார்டு வாங்கணும்.
மேடம், ஒரு ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் ஒரு 15 வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்டிஸ்ட்டாக உங்களோட பார்வை மேடம் எப்படி மேடம் இருக்குது? ஏன்னா ஒரு டேரக்டர் வந்து 15 வருஷமாக ஒரு ஸ்டோரி எடுத்துக்கிறாங்க, ஆர்டிஸ்ட்டை வந்து அப்படியே டோட்டலாக கேரி பண்ணுறாங்க. நீங்களும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
I am totally a director's artist. டைரக்டரோட பொம்மைகள் தான் நாங்கள்லாம். ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் என்ன சொல்லுவாங்களோ அந்த மாதிரி தான். நம்மளோட இன்புட்ஸ் கண்டிப்பாக இருந்தாலும் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு டைரக்டரோட பொம்மைகள் தாங்க சார், பப்பெட்ஸ் தான். Director is the creator at the end. He knows how we should be on screen. என்ன வரணும், என்ன வரக்கூடாது, எப்படி நம்ம இருக்கணும், எல்லாமே ஒரு டைரக்டர் தான். நம்ம எல்லாரும் ஒரு டைரக்டரோட பப்பெட்ஸ் தான். As an artist we can do, but we need the director's permission, we need the director's conceive everything. So as an artist I would love to work, meaning அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து I've seen இவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கார் படத்தில். Prithviraj sir, like they have enjoyed. ஒரு ஹார்ட் ஒர்க்கு தெரியாமல் ஒவ்வொரு செகண்டை வந்து ரசித்து வெறித்தனமாக அதை என்ஜாய் பண்ணிட்டு பண்ணியிருக்காங்க. என்ன ஹார்டு சர்க்கம்ஸ்டன்சஸ் இருந்தாலும் அது வந்து ரொம்ப மனப்பூர்வமாக பண்ணியிருக்காங்க சார். ஸோ அதுதான், அது எல்லாமே டைரக்டருக்கு தான் போய் சேரணும்.
வந்து தவறாமல், ஆனால் இந்த படத்தை வந்து ஓடிடியில் வரும்னு யாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். தேட்டரில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸே தனி. நீங்கள் வந்து ஒரு பாலைவனத்துக்குள்ளே மாட்டின மாதிரியான ஒரு ஃபீல் வந்து இந்த படத்தில் இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி இவர் நம்ம KR Gokul வந்து இருக்கிறாரு. அந்த ஹக்கீம்ங்கிற ஒரு கேரக்டர் வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. மார்வலஸ், எக்ஸலண்ட்டு. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எவ்வளோ டெடிகேட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணமாக 20 கிலோ வெயிட்டை குறைச்சி அதை வந்து அந்த உடல் மொழியை வந்து மாற்றி ஒரு அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அது வந்து நம்ம டைரக்டருக்கு தான் அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அவர் வந்து எவ்வளோ தூரம் அவர்கிட்டேருந்து உறிஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இவர் எல்லார்கிட்டேருந்தும் ஒரு ராட்சசம் மாதிரி அவங்கக்கிட்டேருந்து உழைப்பை உறிஞ்சி எடுத்திருக்கிறாரு. எடுத்து நமக்கு வந்து அந்த படைப்பை வந்து கொடுத்துருக்கிறாரு. அந்த படைப்பு வந்து எந்த வகையிலையும் சோடை போகாத படைப்பு. இதை வந்து எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும். இது வந்து tamilnadu திரைப்பட இயக்குனர் சங்கம் சார்பாக நான் வந்து வேண்டி விரும்பி சொல்லிக்கிறது வந்து இதுதான்.
மிகப்பெரிய விஷயம். இது எங்களுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம்னு நாங்கள் சொல்லுவோம்.
பொருளாளர் சரண் சார் ரொம்ப அருமையாக, சரவண சுப்பையா சார் எல்லாமே ரொம்ப அருமையாக சொன்னாங்க. blessy சார் சொல்லும் பொழுது கொஞ்சம் பாலிடிக்ஸ் இருக்குது, ஓடிட்டுருக்கிற படத்தை நிறுத்துகிறாங்க, ஒரு குரூப் இப்படி இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம சினிமாவில் இருந்து பாலிடிக்ஸ்க்கு போயிருக்கிறோம், நிறையா பாலிட்டிஷியன் உருவாகி இருக்கிறோம், ஏன் ஸ்டேட்டையே கூட ஆண்டு இருக்கிறோம். சினிமாவுக்குள்ளே எதுக்கு பாலிடிக்ஸ்? ஓடுற படத்தை நம்ம கை தூக்கி விடணும், ஓடாத படத்தை கூட கொஞ்சம் கையை பிடிச்சி இழுத்துட்டு வரணும். இதுதானே நம்மளுடைய யூனிட்டியாக இருக்கணும், நம்மளுடைய வேலையாக இருக்கணும். எல்லோரும் அதை செய்யணும். ஏன்னா ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது சாதாரண விஷயமா இல்லையா? அதுவும் உயிரை கொடுத்து ஒவ்வொரு காட்சிகளையும் நம்ம எடுக்கிறோம். இவங்க ஒரு 6 வருடம் ஒரு படத்தை அப்படின்னா உயிரை கையில் பிடிச்சிட்டு எடுத்திருக்காங்க. அதுக்கு நம்ம ஹேட்ஸ்அப் பண்ணணும், அதுக்கு நம்ம சல்யூட் பண்ணணும். ஏன்னா நம்ம சினிமா ஒரு பொழுதுபோக்குங்கிறதுக்காக விளையாட்டுட்டே சிரிச்சுட்டே படம் கூட எடுத்திருக்கிறோம். இதெல்லாம் அப்படி எடுக்க முடியாத படம். ஒவ்வொரு ஷாட்டுக்கும் உயிரை கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. அதை நம்ம கொண்டாடணும். எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும், தமிழாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், கேரளாவிலையும் சரி. ஆக சிறந்த ஒரு படைப்பு இருக்கும்பொழுது அதை எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடணும் என்பதை மட்டும் நான் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஆடு ஜீவிதம் மிகப்பெரிய வெற்றி அடையும், எல்லா விருதுகளையும் வாங்கும். அதில் பணிபுரிந்த அனைத்து டெக்னீஷியன்ஸ்களுக்கும், இயக்குனர் சாருக்கும், நடித்த prithvirajுக்கும் நிறைய விருதுகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி வந்து எல்லாரையும் வந்து அவர் வந்து தூக்கி சாப்பிட்ருக்கிறார். ஆஸ் அ ஆர்டிஸ்ட் வந்து எல்லா ஹீரோக்களுக்கும் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்துருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வந்து இந்திய அளவில் ரொம்ப உயரிய விருதெல்லாம் வந்து prithvirajோட நடிப்புக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
Aadu Jeevitham excellent film, totally director's film. ரொம்ப அழகாக விடாமுயற்சியோட பண்ணியிருக்காங்க.